வணக்கம், நான் வரம் செந்தில் பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கோயம்புத்தூர் பேரூராட்சியில் இங்கே வளமீட்பு பூங்கான்னு ஒரு பூங்கா. இது வந்து பூங்கா தான் சொல்லணும். ஏன்னா இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரில் சுற்றி இருக்கிற அந்த குப்பை, அந்த மாதிரி மக்கும் குப்பை, மக்காத குப்பை இதெல்லாத்தையும் வந்து பிரித்து எடுத்து இங்கே அழகாக டீவாட்டரிங்னு ஒரு மிஷினில் டீவாட்டரிங் பண்ணி அதை வந்து கம்போஸ்ட் ஆக்குறாங்க. அந்த கம்போஸ்ட் ஆக்கி ஒரு அருமையான ஒரு பூங்காவை பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாம்பிளுக்கு காய்கறி போட்டிருக்காங்க, பழமரங்கள் போட்டிருக்காங்க, வெத்தலை போட்டிருக்காங்க, பூக்கள் போட்டிருக்காங்க, நர்சரி மாதிரி இவங்க மரக்கன்றுகளும் கொடுக்குறாங்க. இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார். வாங்க, இப்போ அவரை நம்ம சந்திக்கலாம். வாங்கய்யா. வணக்கம். உங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கய்யா. நீங்கள் உங்கள் பேர், என்ன பண்ணுறீங்க எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
வணக்கங்க. என் பேர் வந்துட்டு பூபதி. இங்கே பேரூர் பேரூராட்சியில் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் கோஆர்டினேட்டராக இருக்கேங்க. இப்போது இங்கே வந்து ஒரு 4.5 years ஆச்சுங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
IS
அப்போது இதில் நம்ம வேஸ்ட் நம்ம டோட்டலாக எடுக்கிறோம். அதாவது ஒரு நார்மலாக ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனோ இந்த மாதிரி இடத்துலையே நிறையா வேஸ்ட்டு டம்ப் ஆகி நிறையா ஒரு இடத்துக்கு போகும். டம்ப் யார்டு இப்போல்லாம் இருக்கிற இடத்துக்கு அதிகமாகிட்டே வருதுங்க. அது போக மக்கள் தொகை இன்றைக்கி அதிகமாகிட்டே வருது. அப்போ நம்ம வேஸ்ட்டை வந்துட்டு ஒரு பொருட்டாக மதிக்கிறது இல்லை இப்போலாம். அதாவது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளே தான் அது அவங்க கைவிட்டு போயிடுச்சுன்னா அது ஒரு குப்பைன்னு சொல்லிட்டு ஒரு பேர் வருது அதுக்கு. அப்போ அதையெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், வேஸ்ட்டோட ஜேர்னி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, இது எல்லாமே நம்ம தாட் ப்ராசஸில் இங்கே எல்லாமே ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக அதுக்கே போய் பார்த்துக்கலாங்க.
சார், இந்த organic shredder and squeezer machine ஒன்று சொன்னீங்க, அதை பற்றி கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமாம், Yes sir. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னாங்க, ஒரு 3 டைப்ஸான வேஸ்ட் இருக்கும். நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச வகைகள் நான் சொல்கிறேன். வெட் வேஸ்ட் இருக்கும், ட்ரை வேஸ்ட்டு, அப்புறம் சானிட்டரி வேஸ்ட்டுங்க. அப்போ அதில் ஃபஸ்ட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா வெட் வேஸ்ட்டு. இந்த வெட் வேஸ்ட்லேயே நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பேரூராட்சியில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா அதுலேயே 2 டைப்பாக பிரிப்பாங்க வெட் வேஸ்ட்லேயேங்க. அதாவது வெஜிடபிள் வேஸ்ட்டு கிச்சனில் உருவாகிற தனியாக வேஸ்ட்டுங்க, அது போக வந்துட்டு ஆடான கண்டென்ட் தனியாகவும் பிரிச்சுருவாங்க. எதுக்காக இந்த வெஜிடபிள் வேஸ்ட்டு பிரிக்கிறாங்கன்னா, ஒரு வெஜிடபிள் வேஸ்ட்டு வந்துட்டு 24 ஹவர்ஸ்க்குள்ளே அதில் இருக்க அந்த லீச் அவுட் வாட்ரு தனியாக எடுத்துட்டோம்னா அழுகாதுங்க, ஸ்மெல் அடிக்காது, ஃப்ளையிங்ஸ் வராது. இந்த ஒரு ரீசனை நம்ம அனலைஸ் பண்ணி அதை என்ன பண்ணுறோன்னா, அந்த தண்ணி இருக்கிறனால தான், ஒரு வெஜிடபிள் வேஸ்ட்டுக்குள்ளே தண்ணி இருக்கிறனால தான் நம்மளுக்கு என்ன ஆகுது, இந்த மூணுமே நடக்குது. அப்போ இந்த மூணு தடுக்கணும்னா நம்ம இந்த தண்ணியை தனியாக பிரித்து எடுக்கணும். அந்த கான்செப்டில் தான் இப்போ இங்கே கொண்டு போயிட்டுருக்கோங்க. நார்மலாக ஷெட்ரு பண்ணி அரைச்சி போட்டோம்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 30 டேஸ்லேருந்து 40 டேஸ் ஆகுங்க. இதே இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா காலையில் வந்துட்டு ஒரு 7 மணிக்கு வேஸ்ட் கலெக்ஷன் பண்ணுறோம். 12 மணிக்கு இங்கே ரிசோர்ஸ் ரிகவரி பார்க்குக்கு வருது. 3 மணிக்கு நம்ம என்ன பண்ணிடுவோம்னா இந்த லீச் அவுட் வாட்டரை தோட்டத்துக்கே கொடுத்துருவோங்க. இங்கே எந்த ஸ்டாக் வைக்கிறதோ எந்த ஒரு ஸ்டோரேஜு அந்த எந்த ப்ராசஸுமே கிடையாதுங்க. நம்மளோடது ரெகுலராக வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே உள்ளே வந்துருச்சுன்னா நம்ம ரெகுலராக வெளியே டிஸ்போசல் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. அதுதான் நம்மளோட மெத்தடாக இருக்குங்க. இப்போ இதில் என்னென்னாங்க, இந்த பிளாட்ஃபாரத்தில் வந்துட்டு நம்ம வெஜிடபிள் வேஸ்ட்டு இன்றைக்கி 1 டன் வருதுங்க. மேக்ஸிமம் இங்கே ஒரு நாளைக்கு வந்துட்டு 1லேருந்து 1.25 டன் வரைக்கும் நம்ம இங்கே ப்ராசஸ் பண்ணுறோங்க. இப்போ இந்த 1 டன் வேஸ்ட் இங்கே போட்டோம்னா இதுதான் லாஸ்ட் செக்ரிகேஷனுங்க. நம்ம ஒர்க்கர்ஸ் இங்கே ஒருத்தர் இருந்தால் போதுங்க. ஒருத்தர் இருந்து எல்லாமே களைச்சி விட்டு அதில் இருக்க அந்த மைக்ரோ பிளாஸ்டிக், அந்த நம்மளையே மீறி வர அந்த பால் கவரோட கார்னரு இதெல்லாமே எடுத்துட்டாங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விட்டாங்கன்னா இங்கே ஒரு மேக்னெட்டிக் சிஸ்டம் இருக்குங்க. அதில் அந்த சின்ன ஒரு ஆணியோ பின்னோ எதுவும் போய் மிஷினை டேமேஜ் பண்ணாத அளவுக்கு நம்ம அதை ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் இங்கேருந்து கொஞ்சமாக தள்ளி விட்டாங்கன்னா கன்வேயர் பெல்ட் மூலிமா மேலே போகுங்க. மேலே போகும்போது என்ன ஆகும்னா இங்கே ஷெட்ரு இருக்குங்க. ஷெட்டரில் ஃபஸ்ட்டு ஷெட்ரு பண்ணி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது டபுள் ஸ்கியூசர் இருக்குங்க. இதில் வந்துட்டு 50% வாட்டர் கண்டென்ட் எடுத்துரும். இது வந்துட்டு 30%ங்க. அதாவது இது வந்துட்டு கரும்பு ஜூஸ் மெத்தட் மாதிரியே தான். இப்போது நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே இந்த வாட்டர் இருக்கிறனால தான் அழுகுது, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஸ்மெல் வருது, அதுக்கப்புறம் ஃப்ளையிங்ஸ் வருது. இது மூணும் தடுக்கிறதுக்காக தான் இந்த வாட்டரவே தனியாக பிரித்து எடுக்கிறோங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு இந்த தண்ணி எல்லாமே தனியாக ஸ்டோர் பண்ணி சேமித்து எடுத்துகிட்டு போயிடுங்க. இது வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா நம்ம வித்தின் ஒரு 1 ஹவரில் இங்கே வேஸ்ட் வந்ததுலேருந்து 1 hour 2 ஹவர்ஸ்க்குள்ளே அதை ப்ராசஸ் பண்ணி அந்த தண்ணியை வந்துட்டு அங்கே கொடுத்துருவோங்க. அதையுமே வந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதில் வந்துட்டு கரும்பு சர்க்கரையும் தயிரும் போட்டுங்க அதையே வந்து ஒரு 3 நாள் பதப்படுத்தி வச்சுருந்து அதுக்கப்புறம் அதில் ஈஸ்டில் ஃபார்ம் பண்ணி வந்ததுக்கப்புறம் ட்ரிப்போஸ் மூலிமா கனெக்ட் பண்ணி ஒரு 60-40 ரேஷியோவில் அவங்க ட்ரிப்போஸில் கனெக்ட் பண்ணி வாழை மரத்துக்குலாம் விட்றாங்க. உண்மையிலுமே நல்ல ஒரு சொல்யூஷன் இருக்குதுன்னு சொல்லி அவங்க நல்லாவே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் எந்த ஒரு ரசாயன பொருளோ எதுவுமே கம்போஸ்டிங் பண்ணுறதுக்காக எந்த ஒரு லிக்யூடும் ஆட் பண்ணலிங்க. நம்ம ஆர்கானிக்காக ஒரு வெஜிடபிள் வேஸ்ட்லேருந்து வர தண்ணியை லீச் அவுட் வாட்டரை எடுத்து அதில் வந்து கரும்பு சர்க்கரையும் தயிரும் ஊற்றி புளிக்க வச்சு நம்ம வாழை மரத்துக்கு தென்னை மரத்துக்குலாம் விடும்போது அதோட அறுவடை வந்துட்டு நல்லாவே பயன் இருக்குன்னு சொல்லி அவங்களே சொல்கிறாங்க.
இல்லாமா சார், ஏன்னா நீங்கள் எல்லாமே ஆர்கானிக் வேஸ்ட்டாக பண்ணுறீங்க. அங்கே பார்த்தா காய்கறி தருது, முள்ளங்கி, முட்டைகோசு, அப்புறம் பப்பாளி பழம், வெத்தலை எல்லாம் பார்க்க ஒரு பூச்சி எதுவுமே இல்லை.
ஆமாம் ஆமாம்.
பார்க்கறதுக்கு அதுதான் அதிசயமாக இருக்குது.
ஏன்னா நம்ம இவ்வளோ தூரம் நம்மளை நம்பி மக்கள் வாங்குறாங்க உரமாக, நம்ம உரம்னு சொல்லி கொடுக்குறோம்.
ம்.
அதை நம்ம ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி பார்க்கணுமில்லங்க. அதனால இங்கே இருக்கிற எல்லாமே நம்ம உரம் மூலிமா தான் பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகே.
இது பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு இன்றைக்கி இப்போது யாராவது பில், அதாவது வரி கட்ட வராங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு நாற்று ஃப்ரீயாகவும் கொடுக்குறோங்க.
ஓ,
அது போக வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா இங்கே இருக்கிற அந்த பேரூர் குளம், ஆத்தங்கரை இதை சுற்றி வர நம்ம மரம் வச்சுட்டு அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு டார்கெட்டாக போயிட்டுருக்குங்க. பனை விதையிலேருந்து எல்லாமே வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோங்க.
அருமை அருமை.
பனை விதை கூட அங்கே இருக்குங்க.
ஓகே.
இப்போது ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம க்ரீனிஷாக எவ்வளோ தூரம் மாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளால் என்ன நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு முடியுதோ அதை நம்ம கொடுத்துட்டு போகணும்னு நம்ம நினைக்கிறோங்க. எதையும் நம்ம அழிச்சிட்டு போகாமல் கொடுத்துட்டு போகணும்னு நம்ம நினைக்கணும் மக்கள் எல்லாத்துக்குமே. அதுதான் என்னோடய மோட்டிவாக இருக்குங்க. எல்லோரும் மக்களும் அதே மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட நல்லா இருக்குங்க.
அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சார் அங்கே?
வந்துட்டு நம்ம ஆர்ஆர் பார்க்கோட அவுட்லெட்டுங்க. எந்தெந்த மிஷின் எங்கெங்கே இருக்கணும் எல்லாமே ஒரு ப்ரைவேட் செக்டார் மாதிரியே ரன் ஆகுங்க. இந்த மிஷின் இவ்வளோ நேரம் தான் ரன் ஆகணும், இந்த மிஷின் இவங்கனால ரன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டாக்குமெண்டேஷனும் நம்மக்கிட்ட இருக்குங்க.
ஓகே.
ஓகேங்களா? இதுதான் நம்மளுக்கு உள்ளே போகிறதுலேருந்து நம்ம மென்யூர் ரெடி பண்ணுறதுங்க, இன்சினேட்டர் எந்த பக்கம் இருக்குது, இந்த லே அவுட் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம மொத்த ஆர்ஆர் பார்க்குமே வடிவமைக்கப்பட்டிருக்குங்க.
ம் ம் வச்சிருக்கோங்க. அருமை அருமை. இது என்ன?
நெக்ஸ்ட்டு இதுவே பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஷெட்டோட கான்செப்ட்டுமே அதே மாதிரி தான் இருக்குங்க.
ம்
க்ரீன் வந்துட்டு நம்மளுக்கு வெட் வேஸ்ட்டுக்கும், இந்த ப்ளூ ஷெட்டு வந்துட்டு பிளாஸ்டிக் வேஸ்ட்டுக்குமா இருக்குங்க.
ம்
கான்செப்டே அப்படி தாங்க. இது பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு எல்லா வேஸ்ட்டுக்குமே சொல்யூஷன் இருக்குங்க. இப்போது வெஜ் வேஸ்ட் வந்துட்டு மண்ணில் போட்டால் கூட மக்குங்க. அப்போ பிளாஸ்டிக்கு இன்றைக்கி பிளாஸ்டிக்லேயே வந்துட்டு நிறையா வகை இருக்குங்க. அதில் வந்துட்டு வேல்யூபிள் எல்லாமே சொல்யூஷன் இருக்குங்க. அதுக்கு நம்ம சொல்யூஷன் தேடி போக தேவையில்லை. நம்ம அதை கொண்டு வந்து இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சு ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க. அப்போ எதுக்கு நம்மளுக்கு சொல்யூஷன் இல்லை? இன்றைக்கி ஒரு சேர் உடஞ்சா எடுத்து வைக்கிறாங்க, குடம் உடஞ்சா எடுத்து வைக்கிறாங்க. இதே வந்துட்டு நம்ம தினசரி இது வந்துட்டு மாதத்துக்கோ வருஷத்துக்கோ தான் உடையுது பண்ணுறாங்க. அதையவே அந்த பொருளவே பத்திரமா எடுத்து வைக்கும்போது தினசரி நம்ம அன்றாட பயன்படுத்திகிட்டு இருக்கோம். கேரி கவராக இருக்கட்டும், லேஸ் கவராக இருக்கட்டும், இந்த மாதிரி பிஸ்கெட் கவராக இருக்கட்டும், எல்லாமே நம்மளை அறியாமல் தினந்தோறும் ரொட்டீனாக அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், கன்சியூம் பண்ணிகிட்ருக்கோம். அப்படிங்கும்போது அதுக்கான சொல்யூஷன் என்ன? இப்போது சேர் உடஞ்சோ குடம் உடையுதோ அது எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குங்க. நம்மளுக்கு சம் கைண்ட் ஆஃப் ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு எடுத்துக்கிறாங்க. ஆனால் இதே வந்துட்டு நம்ம ஒரு சாக்கு நிறையா சேர்த்து வச்சுருந்து கொடுத்தாலும் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி ஆள் இல்லைங்க. அப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே எல்லாமே தனித்தனியாக பிரித்து எடுத்துங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு டைரெக்டாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோங்க. இதுதான் நம்மளோட வேலைங்க. அதில் என்ன ப்ளஸ்ஸுனாங்க, நம்ம சிமெண்ட் ஃபேக்ட்ரி கொடுக்கும்போது நம்ம சார்ஜ் பண்ணி கொடுக்குறோங்கிறனாட்டிக்கு அதனால் நம்மளுக்கு நிறையா கைண்ட் ஆஃப் வந்துட்டு நம்மளுக்கு பல்காக கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அப்படிங்கிறங்காட்டிக்கு லூஸில் கொடுக்காம பேல் பண்ணி இதை கொடுத்தோம்னா நம்மளுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும்போதும் இப்போ ஏர் சர்க்குலேஷன் இருந்துச்சுன்னா பிளாஸ்டிக்குள்ளே சீக்கிரம் தீ பற்றிக்கும், இந்த மாதிரியெல்லாம் ப்ராப்ளம் இருக்குங்க. இதே பேல் பண்ணி நம்ம வைக்கும்போது கொஞ்சம் ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் வந்துட்டு நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். அது போக வந்து தீ பற்றுறது வந்து கொஞ்சம் கம்மியாகுங்க. இதுக்கு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதாங்க சார் நம்மளோட கான்செப்டே என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த மாதிரியான ஃபுட் பேக் கவர்ஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு சுற்றுலா பயணிகளோ எங்கே போனாலுமே நம்ம அங்கேயே சாப்பிட்டு போட்டு வீசிட்டு வரோம். அதனால 6 அறிவு இருக்கிற மனுஷங்கனால 5 அறிவு இருக்கிற ஜீவன்கள் இன்றைக்கி பாதிப்பில் இருக்குதுங்க. அதுவும் எதனாலன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளுக்கு தெரியும் அது கவரு இதுன்ட்டு, அதனால தான் நம்ம குப்பையான்ட்டு தூக்கி வீசிட்டு வரோம். அது என்ன பண்ணுது, மாடாக இருக்கட்டும் யானையாக இருக்கட்டும், இப்போ எல்லாமே அதை வந்துட்டு சாப்பிட்டுட்டு அதை ஒரு ஃபுட்டுன்னு நினச்சி சாப்பிட்டு வயிற்றுக்குள்ளே அது டைஜஸ்ட் ஆகாமல் என்ன ஆகுதுன்னா வயிறு எல்லாமே உப்பி அது ரொம்பவுமே வேதனையோடு அது ஒரு இறப்பு நிலைக்கு போகுது. இது எல்லாமே நம்ம மக்கள் உருவாக்குற நிலமை தான். இது எல்லாமே இது நம்மளுக்கும் வரும் நாளைக்கு. அதனால தான் நம்ம இன்னைக்கு கண் விழிச்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் இந்த ஒரு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு இவ்வளோ தூரம் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இங்கே வராங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுமே இங்கே வந்துங்க ரெகுலராக வந்துட்டு நாங்கள் விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா எங்களோட டார்கெட்டு ஏன் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் மோட்டிவில் கொண்டு போயிட்டுருக்கோன்னா, ஏன்னா இன்றைக்கி இருக்க நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு தான் நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. நம்ம எதையும் இங்கே விட்டுட்டு போகலினாலும் எதுவும் அழிச்சிட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எல்லாத்தோட மைண்ட்லேயும் நான் திணிச்சிட்ருக்கேங்க. இதுதான் எங்களோட நோக்கமும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நல்ல விஷயம் எப்படி வந்து ராமருக்கு ஒரு அணிலும் உதவுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்க இவ்வளோ பெரிய டீமாக ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணும்போது நம்ம சார்பாக ஒரு பங்களிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வரம் சஸ்டைனபிள் சொல்யூஷன்ஸில் பண்ணுற பயோகேஸை இவங்க வாங்கியிருக்காங்க இங்கே கோயம்புத்தூரில். இதில் வர ஃபுட் வேஸ்ட்டை வந்து அவங்க பயோகேஸ் எடுக்கிறாங்க. அந்த பயோகேஸ் எடுத்து இங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த டீ போடுறதுக்கு கொள்றதுக்கு வந்து இங்கேயே பண்ணிக்கிறாங்க. முன்ன வெளில போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க, பக்கத்தில் லோக்கல் கடையிலலாம் டீ கடையில் வெறும் பிளாஸ்டிக் கவரில் டீ ஊற்றிலாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆரோக்கியம் இல்லாமல் விஷயமா இருந்துச்சு. இன்றைக்கி இவங்களே டீ போட்டுக்கிறாங்க. அகைன் இதில் வர ஸ்லரியும் இங்கே வந்து ஃபர்டிலைசராக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
நம்ம கான்செப்டே பார்த்துட்டிங்கன்னா ஜீரோ வேஸ்ட்டு. அப்போது வேஸ்ட்டில் என்னென்ன எதுவுமே நம்மக்கிட்ட வந்துட்டு வேஸ்ட்டுன்னு போகக்கூடாது. அதுக்கு பேர் தான் வள மீட்பு பூங்கான்னு வச்சுருக்கோம். அதனால் நம்மளோட ஃபுட் வேஸ்ட்டு இது எல்லாமே வந்துட்டு என்ன பண்ணுறோம் நாங்கள், வெஜிடபிள் வேஸ்ட்டுக்கு சொல்யூஷன் இருக்குது, எல்லாத்துக்குமே சொல்யூஷன் சொல்லிட்டேன். அப்போ ஃபுட் வேஸ்ட் எல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பயோகேஸ் பிளான்ட்டில் போட்டுட்டுங்க இங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் எல்லோரும் ஒரு 35 மெம்பர்ஸ் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஒரு நேரம் டீ வச்சு குடிக்கிறக்கா இருக்கட்டும், ரெண்டு நேரம் டீ வச்சு குடிக்கிறாங்க இது மூலிமா. அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒரு நல்லா இருக்குங்க. இது மூலிமா மக்களுக்கு நம்ம என்ன ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டாக ஒரு ஆர்டராகவும் கேட்டுக்கிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்துட்டு வேஸ்ட்டை பிரித்து கொடுக்கணுங்க. பிரித்து கொடுத்தா எல்லா வேஸ்ட்டுக்குமே சொல்யூஷன் இருக்குது. பிரித்து கொடுக்கலின்னா எந்த வேஸ்ட்டுக்குமே சொல்யூஷன் கிடையாதுங்க. இதுதான் நான் மக்கள்கிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டாக வைக்கிறேன், வேண்டுகோளாக இருக்குது.
ரொம்ப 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 நன்றி உங்கள் நேரத்தை எங்களுக்கோசரம் ஒதுக்கி ஒரு அழகான காட்டி. எனக்கு என்ன ஒரே ஆசைன்னா, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க எல்லா குப்பை கிடங்குன்ற சொல்கிறத போயிட்டு இந்த மாதிரி ஒரு பூங்காவாக மாறணும்னு எனக்கு ஆசை.
கண்டிப்பாங்க.
அப்புறம் அது வந்து வீட்டிலேருந்து தொடங்கணும். அது நம்ம இங்கே அங்கே வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கை வச்சு அவங்க எல்லாத்தையும் எடுக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அது இங்கே வரத்துக்குள்ளே எவ்வளோ ஸ்மெல் வருது, அதையும் தாங்கி அவங்க எல்லாம் பண்ணுறாங்க. இது நம்ம வீட்டில் காலங்காத்தால பிரிக்கும் போது அதில் எந்த ஸ்மெல்லும் கிடையாது. காய்கறி அரியும் போது தோல் அடிக்கும் போது எந்த ஸ்மெல்லும் வராது.
நம்ம
ஸோ இப்போ அவங்க அழகாக அதிலே பண்ணிட்டாங்கன்னா நம்ம நாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இன்னொன்றுங்க, பிரிக்கிறது வந்து என்றைக்குமே ஒரு வேலையாகவே இல்லைங்க.
ம்
ஏன் சொல்கிறேன்னாங்க, நம்ம வேஸ்ட்டு உற்பத்தி ஆகிற இடம், அதாவது ஜென்ரேட் ஆகிற இடம் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டுமே செப்பரேட்டாக தான் இருக்குங்க.
ம்
நம்ம தான் வந்துட்டு அதை ஒன்றா போடுறோம்.
கரெக்ட்.
இந்த கையும் இந்த கையும் இப்படியே ஒன்றா போடுறனால தான் அந்த இது இருக்குது. இந்த கை இப்படியும் இந்த கை இப்படியும் என்றைக்கு வருதோ அப்போ வந்துட்டு அது ஒரு வேலையாக தெரியாதுங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுதான் நான் மக்கள்கிட்டயும் சொல்கிறேன். எல்லாம் இப்போ இங்கே இருக்கிற 53 மண்டபத்துலேயுமே டைரெக்டாக போய் நின்று எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இப்படி தான் பிரிக்கணும். எந்த மாதிரி இலையை போட்டு ஒரு ரோல் பேப்பர் போட்டு இலையை போட்டு அப்புறம் தண்ணி வைக்கிறீங்களோ அதே மாதிரி எடுங்க எடுங்கன்னு சொல்லி சொல்லி தான் இன்றைக்கி டேபிள் பேப்பர் தனியாக வருதுங்க, இலை தனியாக வருது, டம்ளர் தனியாக வருது.
ஓ,
அப்போ இது மூலிமா அவங்களுக்கும் ஒரு ரெவென்யூ ஜென்ரேட் ஆகும். நம்மளுக்கும் வந்துட்டு என்னென்னா இலையெல்லாம் கொண்டு வந்து அரைச்சி உரமாக்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குங்க.
ஆமாம், ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ஆமாங்க.
ஸோ இது என்னோட கருத்து நான் பதிவுறேன். இது இந்தியா முழுக்க இது நடந்தால், அதாவது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் மாடலை க்ரியேட் பண்ண பல வருஷம் இருக்கும் இவருக்கு. இதை கட் காப்பி பேஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம நிறைய பண்ணோம்னா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி பெட்ரோல், கேஸு, க்ரூட் ஆயிலு எல்லாமே நம்ம வந்து இம்போர்ட் பண்ணுறோம். அதுவும் டாலர்ஸில் கொடுத்து இம்போர்ட் பண்ணுறோம். இவ்வளோ கம்ஃபர்டபுளாக நம்மக்கிட்ட இருக்க வேஸ்ட் டு வெல்த்துன்னுவாங்க. என்னோடய குருநாதர் டாக்டர் நாராயண ரெட்டி ஐயா இருக்காங்க. அவங்க அடிக்கடிக்க இந்த வேஸ்ட்டுன்ற வார்த்தையை யூஸ் பண்ணாத, லெஃப்ட் ஓவர்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கரெக்டாக வேர்டு யூஸ் பண்ணால் லெஃப்ட் ஓவர். அந்த லெஃப்ட் ஓவர் யூஸ் பண்ணாலே நம்ம இந்த க்ரூட் ஆயில், பெட்ரோல், டீசல் எதுவுமே நம்ம வாங்க வேண்டாம். ஸோ நம்மளோட இந்தியாவோட ருபி ரேட்டும் வந்து நல்லாயிருக்கும். நம்ம தேவையில்லாமல் அந்நிய செலவழியும் நம்ம தாராளமாக குறைக்க முடியும். ஸோ உங்களோட ஆதரவு தெரிவிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு பயோகேஸ் உங்கள் வீட்லேயோ, ஹோட்டல் வச்சுருந்தீங்கன்னா ஹோட்டல்லையோ, இல்லை பெரிய இன்ஸ்டியூஷன், காலேஜ் கேன்டீனு, ஃபேக்ட்ரி, எங்கே ஃபுட் வேஸ்ட் இருந்தாலும் சரி, நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க சொன்னீங்கன்னா நாங்கள் உங்கள் இடத்துலேயே வந்து பண்ணி கொடுத்துருவோம். இது ஒரு சின்ன ஒரு சாம்பிள் மாடல். இது வீட்டில் வைக்கிற மாடலு. இதை தவிர சிவில் ஸ்ட்ரக்சரில் நாங்கள் பெரிய லெவல்லையும் பண்ணி தரோம். அதாவது உங்களோட எவ்வளோ KG per waste per day வருதோ அதுக்கேற்ற சைஸில் நாங்கள் சிவில் ஸ்ட்ரக்சரை பண்ணி கொடுக்குறோம். அது எந்த வித ஸ்பேஸையும் ஆக்குபை பண்ணாது, முக்கியமாக எந்த வித ஸ்மெல்லையும் வராது. அண்ட் அதில் வர லிக்விட் வந்து ஒரு அருமையான ஃபர்டிலைசர். அந்த ஃபர்டிலைசர் எனக்கு தேவையில்லைன்றவங்க அப்படியே நீங்கள் சாக்கடையில் விட்டுட்டாங்கன்னா கூட அது அருமையான ஒரு கொசு கொல்லின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஏரியாவிலே மொத்தமே கொசுவே இருக்காதுங்க. ஸோ இந்த மாதிரி பல வகையில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நிறைய பேர் பண்ணிங்கன்னா இதை கண்டிப்பாக விவசாய மக்கள் இதை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ உங்களுக்கு அதில் ஒரு அடிஷ்னலாக ஒரு வருமானமும் வரும். ஸோ இதை மேன்மேலும் நல்லா பாசிட்டிவாக கொண்டு போகிறது தமிழ் ஸ்டேட் கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ கிடையாது. நம்ம வீட்டில் நம்ம முதல்ல பண்ணணும். நன்றி, ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்துக்கு நன்றி. வணக்கம், வணக்கம்.